முருங்கை மரத்தின் பயன்கள். முருங்கை தின்றவன் வெறுங்கையில் போவான் என்பது பழமொழி. இறக்கும் வரை கோல் ஊன்றி நடக்காமல் வாழ்வார். எலும்பு பல் பலம் பெற சுண்ணாம்பு சத்தை கால்சியம் தந்து, இரத்த சோகை போக்க இரும்பு சத்தையும், தசை உடல் வளர்ச்சிக்கு புரதமும், வயிற்று குடல் கழிவை அகற்றி நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்கின்றது. இரத்த சிவப்பணுக்களை அதிகரித்து சர்க்கரை அளவை ஒழுங்குபடுத்துகிறது. கண் பார்வை வைட்டமின் ஏ, ஆற்றல் உற்பத்திக்கு வைட்டமின் பி, நோய் எதிர்ப்பு சக்திக்கு வைட்டமின் சி, எலும்பு ஆரோக்கியத்திற்கு வைட்டமின் கே தந்து இரத்த அழுத்தத்தை சீராக்கி உடல் முழுவதும் ஆக்சிஜன் தடையின்றி கொண்டு செல்ல உதவுகின்றது. மூளை செயல்பாட்டை அதிகரித்து சரும பிரச்சனையை சரி செய்கின்றது. இதன் எண்ணெய் சரும சுருக்கம் குறைத்து முடி வலுவடைய கெரட்டின் அதிகரிக்கின்றது. இத்தனை சிறப்பு வாய்ந்த முருங்கையை கேழ்வரகுடன் சேர்த்து அடையாகவும் வடையாகவும் மோர் குழம்பாகவும் பருப்பு கீரை குழம்பாகவும் பொரியல்களாக காய்களையும் பூக்களையும் இலைகளையும் செய்து சூப்பாகவும் உண்டு பயன்பெறுவோமாக. நன்றி.